Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகரும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரியுமான திரு பாலச்சந்திரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் திருமலை, வணக்கம்.
முன்னாள் அமைச்சரும் அதிமுக நிர்வாகியுமான anwarraja இந்த பாஜக அதிமுக கூட்டணி அப்படின்றதுல கொஞ்சம் ஒரு முரண்பாடு ஏற்கனவே அவருக்கு இருந்தது. இப்ப மீண்டும் அந்த கருத்தை சொல்றாரு. அதாவது தமிழகத்தில் பாஜக கால் ஊன்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன இந்த கருத்து திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் thirumavalavan, திமுக நிர்வாகிகள் எல்லாருமே விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அதிமுகவுக்குள்ள பாஜக கூட்டணி என்பதை பெரும்பாலானோர் விரும்பவில்லை அப்படின்றதுதான் அன்வர் ராஜாவுடைய கருத்தா இருக்குது. இது வெளிப்படையா இப்படி ஒரு கருத்து இந்த கூட்டணி எந்த அளவுக்கு தேர்தல் வரைக்கும் எப்படி செல்லும்?
இதுக்கு தெரியல, இப்ப சொல்ல முடியல. ஆனா கூட்டணி இப்போதைக்கு வந்து இது கூட்டு அணியாக இல்லை, கூட்டு பிணியாக இருக்கிறதுங்கிறது தான் உண்மை, சந்தேகமே இல்லாம. அதாவது மேல வந்து ஏறக்குறைய இது வலிந்து திணிக்கப்பட்ட ஒரு கூட்டு தான். இவர் வந்து அன்னைக்கு amitsha வந்திருந்தாரு, ஏறக்குறைய 2 மணி நேரம் 3 மணி நேரம் காத்திருந்து அதுக்கப்புறம் வந்து இவரை கூட்டு வந்தாங்க eps. அதுக்கப்புறம் தான் இவர் வந்தார். வந்து இவர் ஒரு வார்த்தையும் பேசல, எல்லாம் amitsha தான் பேசினார். அந்நேரமே amitsha பேசும்போது கொஞ்சம் வேகா தான் சொன்னார். அதாவது 2 விஷயம் சொன்னாரு. என்டிஏ கூட்டணிக்கு வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து அதிமுக தான் தலைமை தாங்கும், திரு eps தான் முதல்வராக இருப்பார்னு அன்னைக்கு சொன்னார். அன்னைக்கு சொல்லும் பொழுது வந்து என்டிஏ வந்து ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து சொன்னார். அதிமுக தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைக்கும்னு அவர் சொல்லலை அன்னைக்கு முதல்லயே. அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து பேச்சுக்கள் எப்படி வந்துகிட்டு இருக்கு, உடனடியாக தமிழகத்தில் உள்ள bjp காரங்க வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. பிடிச்சி இது என்டிஏ ஆட்சி தான் முதல்ல ஆரம்பிச்சாங்க. கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி தான் திரும்ப திரும்ப சொன்னாங்க. அப்ப இவர் வந்து அதான் தெளிவுபடுத்திட்டாரே amitsha அப்படின்னு இவர் வந்து பட்டும் படாமலும் eps வந்து சொன்னாரு. அதுக்கப்புறம் அவங்க வந்து இல்லை, இது நிச்சயமா என்டிஏ ஆட்சி தான் சொன்னா, திரும்பவும் amitsha பேசும்போது என்டிஏ கூட்டணி ஆட்சி தான், அதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக இருப்பார் அப்படின்னு தான் சொன்னாரு ஒழிய, இப்ப இபிஎஸ்ங்கிறத விட்டுட்டார். இப்ப முதல்ல சொன்னதே வந்து வச்சுக்கிட்டு பேச முடியாது. முதல்ல சொன்னதுல தன்னுடைய ஸ்டாண்ட் மாத்திக்கிட்டாருங்கிறத உண்மை. eps வந்து இதுக்கப்புறமும் சும்மா இருக்க முடியாதுங்கிறனால அதிமுகவை எந்த கொம்பனாலையும் அசைக்க முடியாது அப்படின்னு திமுகவுக்கு சொல்ற மாதிரி அவர் வந்து அமித்ஷாவுக்கு தான் அந்த மெசேஜ் வந்து சொன்னாரு. அடுத்து வந்து கிரவுண்டுக்கு போறார். இப்ப இவ்வளவு தூரம் பாடுபடுற eps வந்து இன்னொருத்தரை வந்து முதலமைச்சரா வந்து சொல்லலாம்ங்கிற ஒரு சூழ்நிலையவே உருவாக்குறதுக்கு விரும்ப மாட்டார். தெள்ள தெளிவாக இந்த கூட்டணியில் eps தான் வென்று வரும்பொழுது முதலமைச்சர் இருப்பார்னு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் விரும்புவார். அதுல இருந்து அவர் காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டார். ஏன்னா இத்தனை வருஷம் அவர் பாடுபட்டதுல இன்னொருத்தர் முதலமைச்சர் ஆகிறதுக்காகவா அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கு. அப்ப இது வந்து இன்னைக்கு வரைக்கும் சரியில்லாம இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. ஆனா இந்த சமயம் வேறு சில நிகழ்வுகளும் நடந்துகிட்டு இருக்கு. பாமகல 2 அணி வந்துருச்சு. இப்போதைக்கு அது 2 அணி வந்து மாறுற மாதிரி தெரியல. ramdoss ஐயா அணி ஒண்ணு, டாக்டர் அன்புமணி அணி ஒண்ணுன்னு சொல்லி இருக்கு.
இதை ஒருத்தங்க வந்து திமுக பக்கம் பேசிக்கிட்டு இருக்கதாகவும் இன்னொருத்தருங்க admk பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறதாகவும் செய்திகள் வருது. இப்ப இந்த மாதிரி செய்தி வரும்போது ramdoss ஐயா வந்து திமுகவை சேர்ந்தவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார் அப்படின்னு செய்தி வரும் பொழுது thirumavalavan வந்து eps உடைய யாத்திரைக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிற செய்தி வருது. அப்ப இது வந்து திமுக கூட்டணியில உள்ளவங்க வந்து தெளிவா இருக்கிறாங்க, பாஜக வரக்கூடாது, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. பாஜக கூட அதிமுக கூட்டணி இருக்கிற வரைக்கும் திமுக கூட்டணியில் உள்ள எந்த கட்சியும் இன்னொரு பக்கம் போகாது, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே சமயம் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஒரு பிரிவு திமுக பக்கம் வந்தால் கூட அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் எந்த அளவுக்கு அவங்க கூட இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய சந்தேகம். இதுதான் உண்மை. அது வந்து இவங்க எப்படி வந்து சிக்னல் கொடுக்குறாங்களோ, எப்படி amitsha வந்து சிக்னல் கொடுக்குறாரோ, அடுத்து வந்து என்டிஏ ஆட்சி தான், அதுல வந்து யாரு அதிமுக ஒருத்தர் தான் முதலமைச்சர் வருவாரு அப்படின்னு சொல்லும் பொழுது யாரு முதலமைச்சர் இருந்தா நாங்க தீர்மானிப்போம்னு சொல்லாம சொல்றாரோ, இது ஒரு சிக்னல். எப்படி வந்து eps வந்து எந்த கொம்பனாலையும் அதிமுக வசிக்க முடியாது, தனி பெரும்பான்மையோட நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றது எப்படி ஒரு சிக்னலோ, அதே மாதிரி தான் thirumavalavan வந்து நிர்பந்திக்கப்பட்டால், பாமக இங்க வரணும்னு நிர்பந்திக்கப்பட்டால், எங்க அதே சமயம் அதிமுக வந்து bjp இருந்து விலகிட்டாங்கன்னா we are keeping our options open அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிக்னல் தான் அவருக்கு வந்து இவர் வந்து வாழ்த்து சொல்றது. இதுக்கு இடையில வந்து விஜயுடைய ஃபேக்டர் வந்து இருக்கு. bjp என்ன நினைச்சாங்கன்னா vijay எப்படியாவது சேர்த்து வச்சு வலுவான ஒரு கூட்டணியை கொண்டு வரணும்னு நினைச்சாங்க. இது வரைக்கும் நடக்கல. அது வந்து ஏன்னா vijay வந்து திமுகவையும் எதுக்குறேன் bjp எதுக்குறேங்கிற ஸ்டாண்ட்ல இருந்து அவர் மாறல. ஆனா திராவிட கட்சிகளுடைய ஆட்சி மோசமான ஆட்சின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதிமுக கூட அவர் எப்படி கூட்டு சேர முடியும்? ஏன்னா இது வரைக்கும் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு எத்தனையோ பேர் மேல இந்தியாவில் சுமத்தப்பட்டிருக்கு. ஆனால் ஊழல் நிரூபிக்கப்பட்டதுன்னு குற்றவாளி என்று தீர்மானிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்க அரசியல் தலைவர்களில் யாருன்னு சொல்லி பார்த்தா ரெண்டு பேர் தான், லாலு பிரசாத் யாதவ், அடுத்து ஜெயலலிதா. அப்ப அப்படிப்பட்ட ஊழல்வாதி என்று நிரூபிக்கப்பட்ட ஒருவரை புகழ்ந்து கொண்டு அவர் வழியில் நடக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற eps கூட கூட்டணி வச்சா எப்படி இருக்கும், மக்கள் எப்படி ஏத்துக்குவாங்க அப்படிங்கிற வினாக்கள் வந்து எழும். இந்த எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தா நம்ம வடிவேலு பாஷையில சொல்றதுன்னா இன்னைக்கு தேதிக்கு ஒரே கன்ஃபியூஸ். இதுதான் இன்னைக்கு தேதிக்கு இருக்கிற நிலைமை. இன்னும் நாள் போக போக நிலைமை வந்து தெளிவடையலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
இப்ப ஏறத்தாழ இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு 4 முனை போட்டி அப்படின்னு ஒரு உறுதியாயிடுச்சு களம் அப்படின்னு எடுத்துக்க முடியுங்களா சார்?
முடியாது.
முடியாது.
இன்னைக்கு தேதிக்கு 4 முனை போட்டின்னு எடுத்துக்கலாம். அரசியல்ல எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம்.
இந்த ooraaniyiltamilnadu அப்படின்ற நிகழ்ச்சியை தொடங்கும் போது முதலமைச்சர்கிட்ட eps வீட்டுக்கு போவீங்களான்னு கேட்டதுக்கு நானா இருந்தா அங்க போவேன் அப்படின்னு இருந்தாரு. அதுக்கு edappadi பழனிசாமி திமுக ரொம்ப ஒரு பரிதாபகரமான நிலைக்கு போயிடுச்சு, stalin ஓட தலைமையில வீடு வீடா செல்லக்கூடிய நிலைமைக்கு போயிட்டாங்க, நாங்க வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து அப்போ அவர் எங்க வீட்டுக்கு வந்தா அவரை நான் வரவேற்பேன் அப்படின்ற ரீதியில edappadi பழனிசாமி சொல்றாரு. திமுக கூட்டணியை எதிர்த்து வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு ஒரு பலம் வாய்ந்த சக்தியா தன்னை கருதுகிறாரா edappadi பழனிசாமி?
பேசுறார்.
கருதவில்லை. அப்படி கருதுன்னா எதுக்காக வேண்டி இன்னும் சில கட்சிகள் வந்து சேரணும்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு? இதெல்லாம் வந்து பேச்சு தான். தனியா அதிமுக நின்னா ஜெயிக்க மாட்டாங்க, படுதோல்வி அடைவாங்க. அதுதான் உண்மை, அதுல சந்தேகம் இல்லை. அது அவருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் முதல்வர் வந்து வீடு வீடாக செல்லுகின்ற பரிதாப நிலையை அடைந்து விட்டான்னு சொன்னா இது ஜனநாயகத்தை கேவலப்படுத்துற மாதிரி இருக்கு. லாஸ்ட் லெவல் வரைக்கும் போறது தானே ஜனநாயகம். வீடு வீடாக ஒரு முதல்வர் போறாருன்னா அதோட ஜனநாயகத்துக்கு பெருமை என்ன இருக்க முடியும்? சில சமயங்கள்ல eps அவர்கள் சொல்லக்கூடாத வார்த்தையை சொல்கிறாருன்னு உண்மைதான். அவர் முதல்வராக இருந்தபோது அந்நேரம் எதிர்கட்சி தலைவராக திரு stalin இருந்தாரு. அந்நேரம் அவர் சொன்னாரு, கொரோனா பத்தி நீங்க போடுற மீட்டிங் வந்து எங்களையும் கூப்பிடுங்க, நாங்களும் ஃபீல்ட்ல போய் பாக்குறோம், சுச்சுவேஷன் என்னன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னதுக்கு இவர் என்ன சொன்னாரு, அவர் என்ன டாக்டரா எதிர்கட்சி தலைவர் அவரை கூப்பிடுறதுக்குன்னாரு. ஆனா stalin முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்ணாரு, கொரோனா மீட்டிங்க்கு முதல்ல எதிர்கட்சி தலைவரை கூப்பிட்டாரு. நம்முடைய முதல்வர் வந்து பெருந்தன்மையானவராக, மற்றவர்களை அனாவசியமாக சொற்களினால் புண்படுத்தக்கூடாது என்ற எண்ணம் உடையவராக தன்னுடைய அரசியலை வைத்திருக்கிறார்கள், சந்தேகமே கிடையாது. அது EPSும் அதே மாதிரி வச்சிருந்தாருன்னா அரசியல் தரம் வந்து உயர்வாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த வீடு வீடா போறாங்கிறதெல்லாம் கேவலப்படுத்தி பேச வேண்டியதில்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு edappadi பழனிசாமி அந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற ஒரு பயணத்தை தொடங்கி இருக்கிறாரு. செய்தியாளர்கிட்ட சந்திக்கும் போது முதலமைச்சர் வேட்பாளர் அந்த பிரச்சனை, கூட்டணி விவகாரம் இதெல்லாம் பேசும்போது டெல்லி தான் முடிவு செய்யும், amitsha பேசியதற்கு பின்னர் யார் பேசினாலும் அந்த பேச்சு எடுபடாது அப்படின்றார். அப்ப இன்னமும் ஒரு தெளிவற்ற ஒரு சூழல், முதலமைச்சர் வேட்பாளர் amitshaவே சொல்ல மறுக்கிறார், கூட்டணி ஆட்சி என்பதை அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இதெல்லாம் தெளிவில்லாம ஒரு பிரச்சார பயணத்தை இவர் தொடங்குறாரு அப்படின்னா இந்த பயணத்துல edappadi பழனிசாமி பல்வேறு கருத்துக்களை சொல்வார். அப்ப இந்த எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் அப்படிலாம் வருமா இனிமே?
அதாவதுங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னார்ல, வீடு வீடா போய் கையேந்துறாருன்னு சொன்னாரு. யார் தனக்கு வாக்களிக்கின்றார்களோ அவர்களை நோக்கி வீடு வீடாக போய் கையேந்துவதில் எந்த தவறும் இல்லை. டெல்லி தான் முடிவு செய்யும் என்று சரணாகதி அடைவதுதான் தவறு. இவரே சொல்லிட்டாரு டெல்லி தான் முடிவு செய்யும்னு. அப்புறம் இவங்களுக்கு என்ன இண்டிபெண்டன்ஸ் இருக்கு? இவருடைய சொற்களே இவருக்கு இண்டிபெண்டன்ஸ் இல்லைன்னு சொல்லி தெரியுது. இது ரொம்ப துரதிருஷ்டவசமான ஒரு நிலைமை போயிடும். அதாவது admk ஆரம்பிச்ச போது, எம்ஜிஆர் ஆரம்பிச்ச போது கலைஞர் அதை ஒட்டு காங்கிரஸ்ன்னு சொல்லி சொன்னார். அந்நேரம் வந்து காங்கிரஸ்ல இருந்து இவருக்கு ப்ரெஷர் வந்தது எம்ஜிஆருக்கு, நீங்க வந்துருங்க, நீங்க தான் முதலமைச்சர் அப்படின்னு. ஆனா எம்ஜிஆருடைய நலம் விரும்பிகள் மத்திய அரசுல பெரிய அதிகாரிகள்லாம் இருந்தாங்க. அந்த நலம் விரும்பிகள் இவருக்கு எச்சரிச்சாங்க, இல்ல காங்கிரஸ் வந்து ஒரு பெருங்கடல், அதுல கரைஞ்ச பெருங்காயம் ஆயிருவீங்க, நீங்க தனியா நிக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு ஸ்ட்ரென்த். அதனால அவர் வந்து காங்கிரஸ் கூட இணையல, தனியா நின்று ஜெயிக்க முடியும்னு சொல்லி பார்த்துட்டார். 77ல வந்து முதல்ல வந்து 4 பேருமே தனித்தனியா நின்று போட்டி போட்ட காலம். dmk தனியா, காங்கிரஸ் தனியா, ஜனதா பார்ட்டி தனியா, admk தனியா. இவர் 128 சீட்டை என்னமோ வாங்கி தனியா நின்று வெற்றி பெற்றார்.
அந்த 2 வருஷம் வந்து எம்ஜிஆருடைய ஆட்சியுடைய பொற்காலம் தான். 77 to 79 லஞ்ச லாவண்யம் இல்லாம இருக்கணும்னு உண்மையாகவே முழு மனதோட முயற்சி பண்ணார். ஆனா அவருடைய ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ண உடனே அவருக்கு வந்து எந்த ஆதரவும், இந்த பொலிட்டிக்கலி எந்த ஆதரவும் இல்லைன்னு சொல்லி பார்த்த உடனே பாலிடிக்ஸ்ல வந்து மொராலிட்டி கிடையாது அப்படின்னு உறுதியா தெரிஞ்சுக்கிட்டார். அப்ப இனிமே வந்து லஞ்ச லாவண்யம் இதெல்லாம் பத்தி பேசுறது, யாரோட கூட்டணி பத்தி பேசுறதெல்லாம் கூட முக்கியம், தான் ஆட்சியில் இருக்கிறதுங்கிறதா முக்கியம். அவருடைய செயல்கள் எல்லாமே அதுக்கப்புறம் அப்படித்தான் இருந்தது. இடைத்தேர்தல் ஒன்று நடந்த போது கவுண்டிங் நடந்துகிட்டு இருக்கிற இடத்துல போலீஸ் போய் தடியடி நடத்தினாங்க அவருடைய ஆட்சியில. என்ன அங்க லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் இருந்தது? அவங்க தோற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தபோது தடியடி நடத்தினாங்க. எலெக்ஷன் ரிசல்ட் வேற மாதிரி போச்சு. இது எல்லாருக்குமே தெரியும். அதனால ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைச்சாரு. தன்னுடைய கட்சி ஆட்கள்கிட்ட வந்து என்ன சொன்னாரு? ஒரு முதல்வராக இருந்துகிட்டு கட்சி ஆட்கள்கிட்ட சொன்னாரு, நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் கத்தி வச்சுக்கணும்னாரு. இது என்ன பேச்சு? அப்ப அதுக்கப்புறம் வந்து ப்ரீ 79 எம்ஜிஆர் வேற, போஸ்ட் 79 எம்ஜிஆர் வேற அப்படின்னு சொல்லி ஆயிப்போச்சு. எனிஹவ் admk ஆரம்பிச்சதே தனி மனித விரோதத்தினால ஆரம்பிச்சது. ஆனால் வித் ஆல் that முடிந்த அளவுக்கு தன்னுடைய இண்டிபெண்டன்ஸ் அவர் காப்பாத்திக்கிட்டு இருந்தார். இப்ப எல்டிடி விஷயத்துல எல்லாம் அவர் கம்ப்ளீட்டா வந்து சரணாகதி அடையல. பிரபாகரன் வந்து வீட்டுக்காவல் மாதிரி வச்சிருந்த போது துணிஞ்சு அங்க போய் நின்னாரு, நின்று பேசினாரு, என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டாரு. கேட்டுட்டு அவருக்கு ஆதரவா தான் நின்னார். சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றதுக்கெல்லாம் அவர் நிக்கல. இது மாதிரி தன்னுடைய நிலைப்பாட்டுல வந்து தெளிவா இருந்தாரு அப்படிங்கிறது வரவேற்க தகுந்தது, சந்தேகமே இல்லை. ஆனா இன்னைக்கு உள்ள admk அப்படி இல்லை. ஜெயலலிதா வந்து எம்ஜிஆரோட ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்னாங்க. அவங்களுக்கு சில பக்க பலங்கள் இருந்தன, அதை பத்தி ரொம்ப விவரமா சொல்ல முடியாது. ஆனா சமுதாய பலங்கள் இவங்கெல்லாம் அவங்களுக்கு இருந்தன. அதனால she could afford to be very strong. அவங்களுக்கு வந்து ஆட்சியை பத்தி ஒரு தெளிவு இருந்தது. சசிகலாவுடைய கணவர் நடராஜன் வந்து எந்த அளவுக்கு தூரத்துல வச்சிருக்கோம் தூரத்துல வச்சிருக்கோம்னு சொன்னா கூட கட்சியோட கட்டுப்பாட்டை வந்து மெயின்டைன் பண்றதுல வந்து திரு நடராஜன் தான் கடைசி வரைக்கும் அவங்களுக்கு வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருந்தார். அதனால கட்சியோட இதுல எல்லாம் அவங்க வந்து தலையிடல. அவங்களுக்கு அந்த பேஷன்ஸ் கிடையாது, அந்த பொறுமை கிடையாது. ஆனா எப்படி பேசணும் நடிப்புலகத்தில் இருந்ததுனால இன்னைக்கு vijayக்கு இருக்கிற அந்த நடிப்புலகத்தில் இருந்ததுனால டெலிவரி எவ்வளவு நல்லா இருக்கோ அதே மாதிரி ஜெயலலிதாவுக்கும் அந்த டெலிவரி வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எம்ஜிஆருக்கு அவ்வளவு தூரத்துக்கு குரல் பழுதுபட்டிருந்த பொழுது கூட அவருடைய டெலிவரி வந்து குழப்பம் இல்லாத டெலிவரியா வந்து இருந்தது. அதனால ஜெயலலிதா வந்து ராணுவத்தை அனுப்புவே நடக்க முடியாத காரியத்தை சொல்லுவாங்க, ஸ்ரீலங்காவுக்கு ராணுவத்தை அனுப்புவேன்னு சொல்லுவாங்க. ஆனா ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லுவாங்க. அது மாதிரிப்பட்ட ப்ரொனவுன்ஸ்மெண்ட்ல அவங்களால கொடுக்க முடிஞ்சது. ஆனா இன்னைக்கு edappadi க்கு அது மாதிரி எதுவுமே இல்லை. அவருக்கு கரிஸ்மா இல்லை, அது அவருடைய தவறு இல்லை. ஆனா அவருக்கு கரிஸ்மா கிடையாது. He is not a charismatic leader. stalin உக்கு இன்னைக்கு வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் லீடரா எமர்ஜ் ஆனது கலைஞருடைய நிழல்ல இருந்துட்டு ஒரு கரிஸ்மேட்டிக் லீடரா வர்றது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. இந்த 4 வருஷத்துல அவருடைய ஆட்சியில கோளாறு இல்லையா? நிச்சயமா இருக்கு. எல்லா ஆட்சி கோளாறு இல்லாத ஆட்சி உலகத்துல எதுவுமே கிடையாது. ஆனா அவர் போடுற திட்டங்கள்லாம் எப்படி இருக்குன்னா, இந்த திட்டத்துடைய பலன் வந்து லீக்கேஜ் இல்லாம, ஒழுங்குமுறை இல்லாம மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற சிஸ்டமிக் அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்றாரு. இப்ப உரிமை தொகை கொடுக்கிறாரு, அல்லது நான் முதல்வன் திட்டத்துல வந்து மற்றும் அரசு பள்ளிகள்ல வந்து கல்லூரிக்கு போற மாணவ மாணவியருக்கு வந்து 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்கிறது, எல்லாத்துலயுமே வந்து அவரு டைரக்டா வந்து ஃபண்டு போய் சேர்ற மாதிரி வச்சிருக்கிறாரு. அப்படிங்கிறனால என்ன ஆகுது, தன்னால் இயன்ற அளவிற்கு இந்த நாட்டுல புறையோடி போயிருக்கின்ற லஞ்ச லாவண்யங்கள் பொதுநல திட்டங்களை பாதித்து விடக்கூடாது அப்படின்னு அது தகுந்தபடி எல்லாத்துலயும் அதை வச்சிருக்க முடியாது. ஆனா முடிஞ்ச மட்டும் எங்கெங்கெல்லாம் வைக்க முடியுமோ அங்க எல்லா இடத்துலயும் வைக்கிறாரு. அப்ப வெறுமனே அறிவிப்போடு மட்டும் நிக்கிறது இல்லை இந்த முதல்வர். அந்த அறிவிப்பு எப்படி செயல்படுத்தப்படணும் அங்குல வந்து தெளிவா இருக்காரு. இந்த காரணங்கள்னால கலைஞருடைய நிழல்ல இத்தனை வருஷம் இருந்தவர் இந்த 4 வருஷங்கள்ல அவர் ஒரு கரிஸ்மேட்டிக் லீடரா வந்திருக்காரு, சந்தேகமே கிடையாது. அனைத்து இந்திய அளவுல வந்து மதிக்கப்படுகின்ற அரசியல் தலைவர்களில் ஒருவர் திரு stalin. அனைத்து இந்திய தலைவர்கள் இவருடன் பேசுவதற்கு இப்ப மம்தா பானர்ஜியும் ராகுல் காந்தியும் பேச மாட்டாங்க, ஆனா ரெண்டு பேருக்கு நடுவுல ரெண்டு பேரும் கூட இவர் பேசுவார். அரவிந்த் கெஜ்ரிவாலும் ராகுல் காந்தியும் பேச மாட்டாங்க, ஆனா ரெண்டு பேருக்கு நடுவில் இவர் பேசுவார், ரெண்டு பேர்த்தையும் பேசுவார். இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடை மிக மிக திறமையாக கையாண்டதன் காரணமாக இவருக்கு இன்னைக்கு வந்து ஒரு கரிஸ்மா வந்து இருக்கிறது. அந்த கரிஸ்மாவுக்கு காரணம் என்னன்னா, நான் நினைக்கிறேன் ஒரு தவறுன்னு சொல்லி நடந்ததுன்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து என்ன சொன்னாரு, குற்றம் சுமத்தப்பட்டிருப்பவர் என்னுடைய கட்சியுடைய அனுதாபி, ஆனால் தயவு தாட்சியம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ப இந்த ஸ்டாண்ட் வந்து இவர் வந்து சிஎம் இருக்கும்போது எடுக்கல, பொள்ளாச்சியில ரொம்ப தடுமாறினார் eps வந்து. இந்த மாதிரிப்பட்ட காரணங்களால stalin உக்கு வந்து ஒரு கரிஸ்மா வந்து இன்னைக்கு இருக்கு. அந்த கரிஸ்மா வந்து இவருக்கு இல்லை, EPSக்கு. இன்னைக்கு அந்த கரிஸ்மா வந்து bjp யில யாருக்குமே இல்லை. அண்ணாமலைக்கு வந்து ஒரு அதிரடி அரசியல்வாதிங்கிற பேர் இருக்கே ஒழிய, பிளஸ் அவர் பேசுறதுல எல்லாம் வந்து கன்சிஸ்டன்சி கிடையாது. ஏதாவது ஒண்ணு சொல்லுவாரு, அடுத்து அது சரியில்லைன்னு யாராவது சொன்னா அது பதில் சொல்ல மாட்டார், பதில் சொல்லாம போய்கிட்டே இருப்பாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கு. இளைஞர், இன்னும் 30-40 வருஷம் அவருக்கு அரசியல் வாழ்வு இருக்கு. இந்த மாதிரியான தவறுகளை எல்லாம் தன்னை திருத்திக்கிட்டாருன்னா அவர் வந்து பெரிய தலைவரா வர்றதுக்கான வாய்ப்பு வரலாம். ஆனால் எந்த பெரிய தலைவரா இருந்தாலும் bjp வந்து வருமா தமிழ்நாட்டுல அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. வரவே வராதுன்னு சொல்ல முடியாது. அரசியல்ல எது வேணாலும் நடக்கலாம், ஆனா நிச்சயமா அவ்வளவு எளிதான காரியம் இல்லை அப்படிங்கிறத மட்டும் சொல்ல முடியும். இந்த சூழ்நிலையில நீங்க கேட்ட கேள்வி, eps என்ன சொல்ல போறாரு அப்படின்னா, உங்களை மாதிரி நானும் ஆவலா எதிர்பார்த்து காத்திருக்கேன். டில்லி தான் எல்லாம் செய்யும்னு சொன்ன இவரு மக்கள்கிட்ட என்ன சொல்லி ஓட்டு கேட்க போறாரு அப்படிங்கிறத நம்மளும் பார்க்கணும்.
இந்த மும்மொழி கொள்கை விவகாரத்துல மகாராஷ்டிராவில பிரிந்திருந்த தாக்கரே சகோதரர்கள் வந்து ஒன்று சேரக்கூடிய அளவுக்கு இந்த ஒரு மும்மொழி கொள்கை திட்டம் கொண்டு வந்து சேர்த்திருக்குது. அங்க ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்குது. முதலமைச்சர் மு க stalin அதை சுட்டிக்காட்டி, தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் துரோகம் இழைக்கக்கூடிய பாஜக பரிகாரம் தேடவில்லை என்றால் பாஜகவுக்கும் அவரது கூட்டாளிக்கும் தமிழ்நாடு மக்கள் பாடம் கற்பிப்பாங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. நம்ம கிட்ட ஒரு கிட்டத்தட்ட நீட்டு, கீழடி விவகாரம், கல்வி நிதி ஒதுக்காம இருக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதையெல்லாம் மையப்படுத்தி சொல்லும்போது தமிழ்நாட்டுல பாஜகவுடன் கூட்டணி வைத்திருப்பதே அதிமுகவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு உண்டாக்கக்கூடிய விஷயமா இருக்குமா இந்த மாதிரியான திட்டங்கள்ல பாஜக செய்யக்கூடிய?
கண்டிப்பா செட்பேக் தான், கண்டிப்பா செட்பேக்கு. அதாவதுங்க 2 2 4ங்கிறது வந்து அரித்மெட்டிக் தான், பாலிடிக்ஸ் கிடையாது. பாலிடிக்ஸ்ல 2 2 4 இல்ல, 2 2 8ஆவும் போகும், 2 2 1.5ஆவும் ஆகும். ரெண்டுமே நடக்கும் பாலிடிக்ஸ்ல. இன்னைக்கு இவங்க வந்து சூசைடல், அவங்களோட போய் இவங்க கூட்டு சேர்ந்துருக்குது. மைனாரிட்டி ஓட்டு கொஞ்சம் நஞ்சம் admk பக்கம் இருந்த மைனாரிட்டிஸ் இப்ப திரும்பி போக போறாங்க. அன்வர் ஷா தனியா நிக்க போறாரு. அதனாலதான் அவரே பேசுறாரு, இந்த பாஜக இங்க தலையெடுக்கவே முடியாது. ஏன் பேசுறது காரணம் என்ன? தனக்கு உள்ள செல்வாக்கு வந்து அவர் தக்க வச்சுக்கணும், bjpக்கு எதிராக பேசணும், இல்லைன்னா அவருக்கு இருக்கிற செல்வாக்கு போயிடும். இதுதான் இன்னைக்கு உள்ள நிலைமை. அடுத்து வந்து வரிசையா வந்து கேட்பாங்கல்ல இவங்க வந்து தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும்போது இவர் stalin என்ன சொல்றாரு, அந்த ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேஷன் 7.26% என்னமோ இன்னைக்கு இருக்கு 1971 பாப்புலேஷன் பேசிஸ்ல. அந்த ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேஷன் எங்களுக்கு காக்கப்பட வேண்டும். இதுல என்ன தப்பு இருக்கு? நம்முடைய உரிமை. ஆனா அதை பத்தி இவங்க என்ன சொல்றாங்க, உங்க 39 சீட் அப்படி இருக்கும், நாங்க அதை குறைக்க மாட்டோம். என்ன கேப்பையில நெய் ஒழுகுன்னா கேட்கறவனுக்கு வந்து புத்தி இல்லையா? இப்ப எனக்கு 39 + 1 40, பாண்டிச்சேரி சேர்த்து 40, இன்னைக்கு யூபிக்கு 80 இருக்கு, உங்களுக்கு 40 அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யூபிக்கு 120 கொடுத்தா நம்ம எங்க போய் நிற்போம்? இப்ப அதான் நடக்க போகுதுன்னு சொல்லி அவங்க அதுக்காக தான் தீர்மானம் பண்ணி செயலாற்றிட்டு இருக்காங்க. பார்லிமெண்ட்ல வந்து 800 எம்பி உட்கார்ற சுச்சுவேஷன் கொண்டு புது பார்லிமெண்ட் கொண்டு வந்தாங்க. எதுக்கு? அன்னைக்கே தீர்மானிச்சிட்டாங்க. இப்ப இது எதுவுமே, அதாவது பார்லிமெண்ட் கான்ஸ்டிடுவன்சி மறுசீரமைப்பு நடக்கணுங்கிறத முதல்வர் எதுக்கல, யாருமே எதுக்கல. ஒரு கான்ஸ்டிடுவன்சிக்கு வந்து 18 லட்சம் பேருக்கு ஒரு எம்பிங்கிறது வந்து ரொம்ப பெரிய அன்வீல்டியா இருக்கு அப்படிங்கிற உணர்றாங்க. ஆனால் குடும்ப கட்டுப்பாடு நல்ல சிறப்பா செய்தோங்கிறதுக்காக தென் மாநிலங்கள் வந்து பாதிக்கப்படும்னா அது எந்த வகையில நியாயம்? அதான் கேட்கிறாரு. இதனாலதான் மிஸ்ஸஸ் காந்தி வாஜ்பாய் சொன்னாங்க 1971 பாப்புலேஷன் பேசிஸ்லயே இந்த சீட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. 1971 பாப்புலேஷன் பேஸ்ல வைக்கும் போது கூடலாம். ஆனா அப்படி கூடும்போது நமக்கு இருக்கிற இந்த 7.26%ங்கிறது மெயின்டைன் ஆகணும். இன்னைக்கு உள்ள பாப்புலேஷன் படி நீங்க சீட்டை கூட்டினீங்கன்னா சீட்டை கூட்ட வேண்டிய தேவை இருக்கு. 1971ல இருந்த 541 இன்னைக்கு இருக்காது. ஆனா 1971ல இருந்த அந்த ரேஷியோ இன்னைக்கு இருக்கணும். அதைத்தான் கேட்கிறாரு. இப்ப இதுக்கு இவங்க இறுதி வரைக்கும் இது சரியான பதில் சொல்லல. எனக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றது, தமிழ்நாட்டில் உள்ள bjp காரங்களாம் இருக்கீங்களே, நீங்க தாராளமா அரசியல் பண்ணுங்க, bjp அரசியல் பண்ணுங்க, ஆனா நீங்க தமிழர்கள்ங்கிறத மறந்துடாதீங்க. இப்ப தமிழுக்குன்னு சொல்லிட்டு சில பெருமைகள் இருந்தா அதை பத்தி வாய் மூடி மௌனம் காக்குறாங்களே. இரும்புடைய பயன்பாட்டை முதலில் கண்டுபிடித்தவர்கள் உலகத்தில் தமிழர்கள் தான் அப்படின்னு stalin கண்டுபிடிச்சாரு, ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சதை அவங்க வந்து அந்த கன்ஃபர்மேஷனுக்காக வேண்டி அனுப்ப வேண்டிய லெபார்டரி பரிசோதனை கூடங்களுக்கு அனுப்புனாங்க. அந்த பரிசோதனை கூடங்கள் இன்க்ளூடிங் ஒன் இன் புளோரிடா, அமெரிக்காவில் உள்ள ஒரு பரிசோதனை கூடம் உட்பட அவங்க என்ன கன்ஃபார்ம் பண்ணாங்க, உங்களுடைய செயல்முறைகளும் உங்களுடைய கண்டுபிடிப்புகளும் சரியானவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் ஏன் இதை பத்தி மௌனம் காக்கிறார் பிரதமர்? ஏன் நம்முடைய உண்மையான பெருமையை வந்து அவருக்கு சொல்றதுக்கு மனசில்ல? இதையாவது தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களாக இருக்கிற bjp காரங்க பிரதமர்கிட்ட போய் கேட்க வேண்டாமா? ஏங்க நாங்க தமிழர்கள், எங்க பெருமையை ஏன் கெடுக்கிறீங்கன்னு கேட்க வேண்டாமா? தமிழர்கள் உணர்வே இல்லாம இருந்தா தான் bjpல இருக்க முடியுமா? இந்த கேள்வியெல்லாம் திமுக மட்டுமா கேட்கும்? நீங்களும் நானும் கேட்போம்.
நமக்கு கட்சி அரசியல் கிடையாது. ஆனா தமிழுங்கிற உணர்வு, நாம் இந்தியாவின் பெருமைமிக்க குடிமக்கள், தமிழர்கள் என்ற இனம் இந்தியாவின் பெருமைமிக்க குடிமக்கள், அதை நாங்க மறக்க மாட்டோம், நீங்களும் மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லத்தான் செய்வோம். இதெல்லாம் bjpக்கு எதிராக தான் போகும். எத்தனை காரியம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு புதுசா நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு ஒன்று கொண்டு வருவாங்க. கொண்டு வந்துட்டு ஏற்கனவே இருந்த திட்டத்துல நீங்க NEP accept பண்ணாதான் அந்த திட்டத்துல நாங்க பணம் கொடுப்போம் அப்படின்னு பேசுவாங்க. இது எல்லாமே வெளியில வரப்போகுது, ரொம்ப எஃபெக்டிவா வரப்போகுது. சாதாரண ஜனங்களுக்கும் புரியிறபடி திமுக பிரச்சாரம் அமையத்தான் போகுது. இந்த அதிமுக அவங்க கூட இருந்தா இது விவசாயிகள் சட்டம் என்னாச்சு, சிடிஏ பண்ணாங்கல்ல, அதுக்கு என்ன சொன்னாரு? தமிழ்நாட்டில் உள்ள ஒரு முஸ்லீம் கூட இது பாதிக்காது. நீங்க என்ன தமிழ்நாடு தனி நாடா? இந்தியாவில தான் இருக்கோம். இந்தியாவில் உள்ள பிற முஸ்லீம்களை பாதிக்கும்னா அது நம்மளும் வந்து அந்த வேதனையை வலியை உணரணும்ல. அப்படி இல்லாம இருந்தா நம்ம வந்து என்ன அனைத்து இந்திய அளவுல ஒரு அரசியல்வாதினு பேச முடியும்? அப்ப இந்த கேள்விகள் அத்தனையும் வந்து இவங்க bjp கூட கூட்டு சேர்ந்து ஏற்கனவே வந்து அவங்களுடைய தவறான செயல்களுக்கெல்லாம் துணை போயிருக்காங்க. அதுவே கேள்வியாக எழுப்பப்படும். இன்னும் சொல்ல போனா இவங்க bjp கூட கூட்டு சேராம இருந்தா கூட நாளைக்கு bjp ஒன்றிய அரசை வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுச்சுன்னா இவங்க bjpக்கு தான் ஜால்ரா அடிப்பாங்க, அவங்க சொல்ற கொள்கைகளுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு தான் என்னைய மாதிரி ஆட்களை நம்புறோம் இவங்களுடைய பழைய பிஹேவியரை பார்த்து. அதனாலதான் bjp கூட இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இன்னைக்கு தமிழர்களுடைய அடிப்படை நலன்களை காப்பதற்கான முயற்சிகளில் முன்னணியில் நிற்பது திமுக தான். அந்த வழியில திமுக வந்து மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் அந்த அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்படும். ஆனா அதுக்காக திமுக பண்ற தவறான செயல் ஏதாவது இருந்தா வாய் மூடிட்டு இருக்க மாட்டோம், கேள்வி கேட்போம், கேட்பது எங்கள் உரிமை அப்படின்னு சொல்லி கேட்போம். இதுதான் மக்கள் பெரும்பான்மையானவருடைய ஒப்பீனியனா இருக்க முடியும். இந்த bjpயின் தவறுகள் சரியான முறையில் சுட்டி காட்டப்பட்டால்.
இந்த சமூக நீதி விடுதி அப்படின்னு விடுதிகளுக்கெல்லாம் பெயரை மாற்றம் கொண்டு வந்திருக்கிறார் முதலமைச்சர். மத்திய அமைச்சர் எல் முருகன் வந்து அதுக்கு விமர்சனம் செய்திருக்கார். பெயரை மாற்றிவிட்டால் போதுமா, தரம் எப்படி இருக்குது, நீங்க எங்கேயாவது ஒரு ஹாஸ்டலுக்கு போய் பார்த்திருக்கிறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. இது போக தமிழ்நாட்டுல சில கிராமங்கள்ல இன்னும் தீண்டாமை இருக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் சொல்றாரு. முதலமைச்சர் அந்த கொண்டு வந்திருக்கிற பெயர் மாற்றம் விடுதியின் தரத்தை உயர்த்தி விடுமா அப்படின்னு அவர் கேள்வி கேட்கறது சரியான பார்வையா தான் பாக்குறதா?
பெயர் மாற்றத்தினால மட்டும் விடுதியுடைய தரம் உயர்ந்துராதுங்கிறது கரெக்டு தான். ஆனால் பெயர் மாற்றம் வந்து ரொம்ப தேவை. நான் வந்து புனித மரியாள் உயர்நிலைப் பள்ளின்னு திண்டுக்கல்ல ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, அங்கே நான் படித்தேன். ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன். ஃபாதர் ஜோசப் டயஸ்ன்னு சொல்லி ஒரு ஃபாதர் வந்து எங்களுக்கு வார்டனாக இருந்தார். அவர் வந்தபோது அது வரைக்கும் எங்களுடைய ஹாஸ்டல் பேர் புனித மரியாள் விடுதி. ஆனால் இவர் வந்து அதை எப்படி மாற்றினார், புனித மரியாள் இல்லம் அப்படின்னு சொல்லி மாற்றினார். சென்ட் மேரிஸ் ஹாஸ்டல் அப்படிங்கிறது தமிழில் புனித மரியாள் விடுதின்னு இல்லாமல் புனித மரியாள் இல்லம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதை சொல்லிட்டு எங்ககிட்ட சொன்னார், இதை நீங்க உங்களுடைய வீடா நினைக்கணும். உங்க வீட்டில் உங்களுக்கு வந்து டிசிப்ளின் வேணும்னு சொல்லி அப்பா அம்மா விரும்புவாங்க. அப்பா அம்மா அடிப்பாங்க, அரவணைப்பாங்க. ஆனா எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிறது அவங்களுடைய பாசம். அதை நீங்க உணர்ந்துக்கணும் அப்படின்னு சொன்னார். அதனால பெயர் மாற்றம் வந்து ஒரு முக்கியமான விஷயம்தான். ஆனா அதே சமயம் இந்த விடுதிகள்ல தரங்கள் வந்து கம்மியா இருந்ததுன்னா அந்த தரங்கள் உயர்த்தப்பட வேண்டும்ங்கிற சந்தேகம் இல்லை. பெயர் மாற்றம் வந்து ஒன் ஆஃப் the instruments. இதையே தப்பு தப்புன்னு சொல்லக்கூடாது. நீங்க பெயர் மாத்திட்டீங்க, தரத்தை இன்னும் கூட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறது ஆரோக்கியமான அரசியல். அதை விட்டுட்டு பெயர் மாத்தி நீங்க என்னத்தை கிழிக்க போறீங்க அப்படிங்கிறது வந்து ஆரோக்கியம் இல்லாத அரசியல். அவ்வளவுதான்.
நன்றி சார். மற்றொரு நேர்காணல்ல சந்திப்போம் சார்.
வணக்கம் திருமலை, வணக்கம்.